இன்று எமது இயக்க கொடி நாளை நமது தேசிய கொடி என்று நான் அப்போது அறிவிப்பு செய்தேன். அந்த ஐந்து முனை கொண்ட நட்சத்திரங்களில் நட்சத்திரத்தில் ஒவ்வொரு முனையும் ஒரு கோட்பாட்டை, ஒரு வியூகத்தை அடிப்படையாக கொண்டது என்று அறிவித்தேன். முதலில் சாதி ஒழிப்பு, ஒரு முனை நட்சத்திரத்தின் ஒரு முனை சாதி ஒழிப்பு, இன்னொரு முனை தமிழ் தேசியம், இன்னொரு முனை மகளிர் விடுதலை, அதாவது பெண் விடுதலை, இன்னொரு முனை பாட்டாளி வர்க்க விடுதலை, கடைசியான ஐந்தாவது முனை ஏகாதிபத்திய எதிர்ப்பு அல்லது வல்லரசிய ஆதிக்க எதிர்ப்பு. இதுதான் நமது இயக்கத்தின் ஐந்து பெரும் முழக்கங்கள் அல்லது கோட்பாடுகள் என்பதை அறிவித்து, அந்த நட்சத்திரம் நமக்கான விடிவெள்ளி என்றும், அந்த பாயும் சிறுத்தை இந்த விடிவெள்ளி பூப்பதற்கு போராடும் ஒரு போராளி, சிறுத்தைதான் போராளி என்றும் அந்த கொடி விளக்கத்திலே நான் வரையறுத்து மக்களிடத்திலே வழங்கினேன்.